நான் நாளையிலே கேமரா எடுக்க மாட்டேன். நான் செல்லை கொடுத்துட்டு போயிடுவேன். எனக்கு கவலையா? இந்தா இவன் எடுத்துக்கட்டான் அடுத்து கேமராவை.
ஆஃப் பண்ணி பேசுற. பாடுற கையா.
யாருக்கு? ஆ, யார? இதை ஆன் பண்ற. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் எடுக்கிறியா? ஒழுங்கா ஒரே கையில விடா. அவன் அவர் திரும்ப வர்றான். அப்ப அமர்த்திரு. அவன்
சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
இப்படி அவரும் தெரியும்டா.
டி புண்டா டி. சரணமையப்பா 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 சரணமையப்பா.
மணி அட்ரா மணிய.
நீ வாங்கி அடிடா.
போ போ போ.
மெண்டலாகி என்ன வந்து மெண்டலாகி என்ன அடிச்சுட்டு இருக்கான்?
சரணமையப்பா, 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 சரணமையப்பா.
சருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, ஒரு மடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருக வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரனை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனமுணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே, சாமியே சாமியே சாமியே.
டேய்
பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்தவண்ணமும் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்று மூவா முகுந்தர் இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோது இருப்பதேன்.
டேய் இருடா, சாமி கும்பிட்றா. என்னடா?
தனம் தரும் கல்வி தருவொரு நாளும் தளர்வறியா, மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா, இனந்தரும் நல்லென எல்லாம் தரும் நண்பர் என்பவர்க்கே. கணந்தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே, ஆத்தாளே எங்கள் அபிராம வல்லி, அண்டமெல்லாம் பூத்தாலே மாதுளம் பூ நிறத்தாலே புவி அடங்க காத்தாலே அங்குச பாசாங்குச சேர்த்தாலே முக்கணியை தொழுவார்க்கு ஒருத்தி எங்கிலையே சேர்த்தாலே முத்தாலே வீரனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே.
டேய்.
கற்பூர தீபம் கற்பூர தீபம் காணி பொண்ணு சாமியே ஐயப்போ சாமியப்பாய் சரணமப்பாய் வந்தோமப்பாய் வாரோமப்பாய் சாமியே ஐயப்போ. ஏகபலந்தா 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 பாதபலந்தா கட்டுங்கட்டு சாமியே கல்லும் முள்ளும் கல்லும் முள்ளும் சாமியே ஐயப்போ சாமியப்பாய் சரணமப்பாய் வந்தோமப்பாய் வாரோமப்பாய் சாமியே ஐயப்போ. சாமி சரணாய் ஐயப்ப சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரனே சாமியே ஐயப்போ சாமியப்பாய் சரணமப்பாய் வந்தோமப்பாய் வாரோமப்பாய் சாமியே ஐயப்போ. ஏகபலந்தா ஏகபலந்தா வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே வீரமணி கண்டனே சாமியே ஐயப்போ சாமி சரணம் ஐயப்ப சரணம் தேவன் சரணம் ஈஸ்வரனே சாமியே. பிரபோஜம் விஸ்வவந்தியம் மத்த மாதங்க கவனம் காருண்யாபித பூரிதம் சர்வவேசவம்சதலசன்னோ பகவான் சாஸ்தா வசதி மானசே. சாமியே சரணமையப்பா. ஓம் சாமியே, ஓம் சாமியே, ஓம் சாமியே. உங்கள் குல தெய்வமே, ஏகாந்த மூர்த்தியே, ஏழை பங்காளனே, ஐங்கரன் தம்பியே, ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஒப்பில்லா திருமணியே, ஒளிரும் திருவிளக்கே, ஓங்கார ரூபனே, ஐயப்பனே, சௌபாக்கியம் அளிப்பவனே, உன் கலியுக வரதனே, உன் கல்லிடும் குன்றே, உன் கற்பூர ஜோதி துப்புள் பாலகனே, உன் சகலகலா வல்லவனே, உன் சக்தி பூஜை கொண்டவனே, உன் சபரிக்கனவச பிரியனே, உன் சர்க்குருநாதனே, உன் சாந்த ரூபனே, உன் சாந்தி வரும் பேரழகே, உன் சாஸ்தாவின் நந்தவனமே, உன் சிவவைணவ ஐக்கியமே, உன் சிவன் திருமகனே, உன் சிறியான வட்டமே, உன் தாய்மோகர் சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஏய், அடுத்த மோகன் சாமி வந்து விக்கலி.
முருகானி கேமரா பாருங்க. அடுத்துன்னா அப்படி திரும்ப அப்படி. ஆ ஆ சூப்பர்னியா, அவ்வளோதான்.
ஏய் ஏய், இங்க வர, கரெக்டா கரெக்டா இங்க வர. அடே அப்பா. ஆ. ஏய், மாமா வந்துச்சுடா.
ஆ எடுத்துட்டு.
ஏய், உங்களுக்கு
போய் வாங்கிக்கோங்க. ஏய், போய் வாங்க, வரிசை வாங்க.
ஏய். வரிசையில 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 சில வரிசையில தம்பி தம்பி சேட்டை பண்ணாங்க தம்பி. தொன்னை அவர்கிட்ட கொடுங்க, தொன்னை அவர்கிட்ட கொடுங்க. அவனா அவர் தான். வேறு இப்போ பாரு, நீ கேமரா பாரு, நீ முருகானி. பாரு, பாரு, பாரு. அவ்வளோதான், செதறட்டுறார்.
வாங்கடா உங்களுக்கு ஏய் வாங்க சொல்றா.
அவ்வளோதானே. ஆ ஆ, குட்டே குட்டே குட்டே. டே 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 டி டி டி.
நல்லா தெரியுதா எல்லாருமே?
ஆ.